Welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் தையல் மிஷினில் நூல் அடிக்கடி அறுந்து போகுதுன்னா அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி உங்களுக்கு ஒரு பத்து டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம மொதல் பார்க்க போகிற டிப்ஸுங்க, நம்ம நூலை வந்து சரியான மெத்தேடில் மாட்டியிருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணுங்க. நீங்கள் நூலை சரியாக மாட்டியும் நூல் அறுந்து போகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஊசியை செக் பண்ணணுங்க. ஊசி வந்து நம்ம கரெக்டாக மாட்டியிருக்கோமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அடுத்தது மிஷின் வந்து உங்களுக்கு ட்ரையாக இருந்தாலும் நூல் வந்து அறுந்து போகலாம். நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது மிஷினுக்கு எண்ணெய் விட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் மிஷினில் எண்ணெய் விட்டு உங்களுக்கு நூல் அறுந்து போகுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டென்ஷனை பார்க்கணும். இது வந்து உங்களுக்கு லூஸாக இருந்தாலும் டைட்டாக இருந்தாலும் நூல் வந்து உங்களுக்கு அறுந்து போகலாம். அடுத்தது நம்ம இந்த சைடில் பார்க்கணுங்க. இங்கே வந்து நம்ம நூல் வந்து சரியாக மாட்டியிருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணும். நீங்கள் இங்கே நூல் வந்து சரியாக மாட்டியும் நூல் அறுந்து போகுது அப்படின்னா பாபின் கேஸை வந்து நீங்கள் பார்க்கணுங்க. பாபின் கேஸ் வந்து சரியாக மாட்டலை அப்படின்னாலும் உங்களுக்கு நூல் அறுந்து போகலாம். அடுத்ததுங்க, நம்ம இந்த பாபியில் வந்து நூல் வந்து நம்ம லூஸாக சுற்றிருப்போம், அதனால கூட உங்களுக்கு நூல் வந்து அறுந்து போகலாம். அடுத்ததுங்க, நம்ம நூல் வந்து நல்லா குவாலிட்டி நூலாக வாங்கிக்கணுங்க. குவாலிட்டி நூலாக வாங்கி நீங்கள் மாட்டிக்கிங்கன்னா நூல் அறுந்து போகாது. நீங்கள் வந்து நூல் வாங்கி ரொம்ப நாள் ரொம்ப நாள் ஆன நூலாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து அறுந்து போகலாம். அதனால் நூலை வந்து நல்லா குவாலிட்டி நூலாக வாங்கி நீங்கள் மாட்டிக்கோங்க. நீங்கள் பழைய நூலை யூஸ் பண்ணாலும் நூல் வந்து உங்களுக்கு அறுந்து போகலாம். நீங்கள் நூல் மாட்டியும் உங்களுக்கு அறுந்து போகுது அப்படின்னா நம்ம நூல் அடுத்தது நூலை வந்து நம்ம எடுத்துட்டு திருப்பி மாட்டினோம்னா நூல் வந்து அறுந்து போகாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். K S sweet home சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லரிங் பற்றின எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.